உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பசங்களை எங்கேயும் தனியாக விட மாட்டோம்ல, அது மாதிரி தான் தேவனுடைய பிள்ளைங்களை அவர் தனியாக விட போகிறதில்ல, கூட வரேன்றாருங்க. இன்னைக்கு எங்கேயும் அவர் உங்களை தனியாக விடுறதில்லை, விட போகிறதில்ல, எல்லாத்துக்கும் கூட வரேன்றாரு. சரிங்களாங்க? அவருடைய பிள்ளைங்க தானே நீங்கள், பயப்படாதீங்க. உங்களை காப்பாத்துறதுக்காக எங்கே வேணா குதிப்பார், என்ன வேணா செய்வார், கூட வருவாருங்க. பயப்படாதீங்க, நல்லபடியாக செய்து கொடுப்பார், மோசமாக எதுவும் நடக்காதுங்க. அதற்காக தான் கூட இருப்பார், எல்லாமே நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவாரு. சரிங்களாங்க? தேவன் கூட வருவார், சூப்பராக எல்லா இடத்துலையும் என்ன செய்யணுமோ அதை பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் ஒன்றும் தனியாக இருக்க போகிறதில்ல, தேவன் இருப்பார். தைரியமாக எங்கே வேணால் நீங்கள் போகலாம். சரிங்களாங்க? எல்லாமே கரெக்டாக நடக்கும், செம்ம கரெக்டாக நடக்கும். ஏன்னா தே தேவன் கூட வராரு. வர வர ஒன்றும் மனித பிறவி கிடையாது, வர வர தேவனு. அதனால் எல்லாமே கரெக்டாக நடக்கும், எதுவும் சொதப்பாது. சரிங்களாங்க? நேபுகாத் நேச்சாரு மூணு பேரை தீயில தூக்கி போட்டான். என்ன அவங்க எரிஞ்சிட்டாங்களான்னு எட்டி எட்டி பார்க்குறான். அக்கினி சூளைக்குள்ள ஒருத்தர் இருக்காரு, மூணு பேரை தானே போட்டேன், நாலாவதா ஒருத்தர் இருக்காரேனா, அது தேவதூதன். உத்து உத்து பார்க்குறான் நேபுகாத் நேச்சர், அது தேவதூதன். ஐயோ தேவதூதன் வந்துட்டானே, இவனை காப்பாத்துறதுக்கு, இந்த மூணு பேரை காப்பாத்துறதுக்கு தேவதூதன் வந்துட்டானே அலறிட்டான் நேபுகாத் நேச்சார். மனித பிறவி கிடையாது. ஃபர்ஸ்டே என்ன நினைச்சானா நேபுகாத் நேச்சார், எவனோ ராஜ துரோகம் பண்ணி இவனை இவங்க மூணு பேரையும் காப்பாத்துறதுக்காக இவங்க சொந்தக்காரங்களோ யாரோ ஒருத்தர் இறங்கிட்டாங்க அக்கினி சூளையில நினைச்சான். அப்புறம் தான் தெரியும், ஐயோ அது தேவதூதன். நல்லா உத்து உத்து பார்த்தா அவன் தேவதூதன். பா என்ன மாட்டி விட பார்த்தாங்களே, இவன் மேலே யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது? லெட்டர் எழுதிட்டாரு நேபுகாத் நேச்சர், இனிமே வந்து இந்த மூணு பேருக்கு விரோதமாக எதுவும் செய்யக்கூடாது, ஏன்னா மாட்டி விட்டுருப்பீங்களே, பரலோகத்துக்கிட்ட மாட்டி விட்டீங்களே, தேவதூதன் வந்துட்டானே, என்ன ஏன்டா மாட்டி விட்டீங்கன்னு லெட்டர் எழுதிட்டாரு. அவங்களுடைய குடி மக்களுக்கு லெட்டர் எழுதிட்டாரு. யாராவது அவனுக்கு விரோதமாக எந்த க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவளைதான் அவங்க வீட்டை குப்பை தொட்டியாக ஆக்கிடுவேன்னு மிரட்டி லெட்டர் எழுதிட்டார். உங்களை காப்பாற்றுவதற்காக தேவன் வராரு. மற்றவங்க அலறுவாங்க. நீங்கள் என்ன எந்த இடத்துல உதவி கேட்குறீங்களோ, எந்த இடத்துல உதவி அற்று நிற்கிறீங்களோ அந்த இடத்துல தேவன் வருவார். பரலோகத்தின் உதவி வரும்.
சரிங்களா? தேவதூதர்களை அனுப்புவாரு. உங்க பக்கம் தேவன் இருப்பதை யாரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் புரிஞ்சுப்பாங்கங்க. சரிங்களா? அந்த நேபுகாத்நேச்சார் அவன் வந்து ராஜாதி ராஜா, அவன் எல்லாம் நிறைய நாட்டுக்கே ராஜா. அலறிட்டான், ஐயோ தேவதூதனுங்க, அவன் மனித பிறவி இல்லை, அவன் ஒரு தேவதூதன், அவன் வந்துட்டான். எல்லாத்துக்கும் காரணம் இது இவங்க தான், இந்த மக்கள் தான். இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களாம் யாரு? அப்படி தேட ஆரம்பிச்சிட்டான். கடைசியில் உங்களை காப்பாற்றுவாருங்க, என்ன வேணா செய்யலாம், எங்கே வேணா போகலாம், தைரியமாக இருங்க, எதுவுமே சொதப்பாது, எல்லாம் கரெக்டாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்கள் பிள்ளைங்களை யாரையும் இன்னைக்கு தனியாக எங்கேயும் அனுப்ப போகிறதில்ல, கூட போகிறீங்க, எல்லாமே கரெக்டாக செய்து தர போகிறீங்க, எந்த சொதப்பலும் நடக்காது. நன்றி அப்பா. அப்பா, எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா நன்றி அப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த நபரை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. அந்த தீ எரிக்கிற இடத்துலலாம் எங்களால் வாழ முடியாது. பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. நீங்கள் தான் நல்ல ஒரு சூப்பரான எவன் வச்சுருக்கீங்களே, அங்கே எங்களை அனுப்புங்க. பாவத்தெல்லாம் நல்லா கழுவி, சுத்தமாக கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்கு தான் உங்களை நாங்கள் வணங்குறோம். அப்பா, எந்த ஒரு நொடி நீங்கள் ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு இந்த பூமியில இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. அப்பா, எங்களை தயவு செய்து எங்களுக்கு உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுத்து எங்களை கூட்டிட்டு போயிடுங்கப்பா. அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. அப்பொழுது ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்ய போறீங்க. இங்கேயே தங்க போறீங்க. உங்க ஆட்சியை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம்ப்பா. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.